ஐயப்பனை பத்தி ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க தப்பான ஒரு கதை ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவன்ற ஒரு கதை அப்படி கிடையாது இன்னைக்கு நான் இந்த மேடையில அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் அவளூர் பேட்டையில நான் விளக்கம் கொடுத்துட்டு போறேன் நீங்க தெரிஞ்சுக்கங்க எப்படியெல்லாம் எல்லாம் தப்பா கதைகள் வந்திருக்கு அப்படின்றதுக்காக சரியா சிவபெருமான் இருக்கிறாரா இந்த பக்கம் திருமால் மோகினி வடிவம் எடுத்தார் அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன் இப்படிதான் ஒரு கதையை சொல்றாங்க அரினா திருமால் அவர் மோகினி வடிவம் எடுத்தாரு அரண் சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன் பக்தி இலக்கியத்துல எவ்வளவு அழகா அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க பாருங்க என்ன தெரியுமா அரண் சிவபெருமான் அது உங்களுக்கு புரியுதா அரண் சிவபெருமான் அரி அப்படின்னா திருமால் சரியா சித்திரைக்கு குழந்தை பிறந்திருக்குதுங்க திருமால் திருமால் இருந்தா பிறந்திருக்கு பேரு அதே திருமால் பெண்ணாக இருந்த தங்கச்சி தங்கச்சி மரதாமே நாராயணி பேரு திருப்பதியில மதில் சுவர்ல என்ன வச்சிருப்பாங்க தெரியுமா இங்க ஒரு சிவன் கோவில் மதில் சுவர்ல பாத்தீங்கன்னா நந்தி இருக்கும் சிவன் கோவில்ல மதில் சுவர்ல என்ன வச்சிருப்பாங்க நந்தி வச்சிருப்பாங்க முருகன் கோவில் மதில் சுவர்ல முருகன் வச்சிருப்பாங்க பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் முருகன் இருக்கிறா அப்படின்னு பெருமாள் கோவில்கள் கருடன் வச்சிருப்பாங்க திருப்பதியில பெருமாள் தானே இருக்கிறார் நாராயணன் தானே இருக்கிறார் அந்த மதில் சுவர்ல என்ன வச்சிருப்பாங்க தெரியுமா என்ன வச்சிருக்கணும் கருடன் தானே வச்சிருக்கணும் திருப்பதியில மதில் சுவர் மேல கருடன் வைக்கல சிங்கத்தை வச்சிருக்கிறாங்க சிங்கம் யாருக்கு வாகனம் அம்பாளுக்கு வாகனம் நாராயணிக்கு வாகனம் திருப்பதி பெருமாளுக்கு புடவை தானே கட்டுறாங்க பட்டு புடவை தானே கட்டி விடுறாங்க நல்லா கேளுங்க திருமால் ஆனா இருந்தா அவர் திருமால் நாராயணன் அதே திருமால் பெண்ணாக இருந்தால் அவருடைய தங்கச்சி பார்வதி தேவி

வேஷம் போட்டதான் அவர் ஆண் பெண்ணாக அவதாரம் எடுத்து வந்தார் அவதாரம் எடுத்து வந்தா அது பார்வதி தேவி